அனைவருக்கும் வணக்கம். 1 Minute Rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு பணக்காரன். ஒரு ஜாதகத்தில் குரு, சுக்கிரன், லக்னாதிபதி, இரண்டாம் அதிபதி, 11ஆம் அதிபதி இவர்கள் எந்த விதத்திலும் பாதிப்பில்லாமல் இரண்டாம் அதிபதி இரண்டாம் இடத்தில் இருப்பது அல்லது இரண்டாம் அதிபதி இரண்டாம் இடத்தில் பார்ப்பது, ஆக மொத்தம் லக்னாதிபதி, இரண்டாம் அதிபதி, குரு, சுக்கிரன், 11ஆம் அதிபதி இவர்கள் ஐவரும் ஒரு ஜாதகத்தில் எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாமல் இருந்துவிட்டால் இத்தகைய அமைப்புடைய ஜாதகர் கட்டாயம் காலம் முழுக்க பணக்காரராகத்தான் இருப்பார் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. காரணம் என்னன்னா, பணத்தை தரக்கூடிய கிரகங்கள் பாதிப்பு இல்லாமல் இருக்குது, லக்னாதிபதி பாதிப்பு இல்லாமல் இருக்கார், ரெண்டாம் அதிபதி வருமானம் வரக்கூடிய வழி பாதிப்பு இல்லாமல் இருக்குது, லாபத்தை தரக்கூடிய திருப்தியை தரக்கூடிய 11ஆம் ஸ்தானமும் பலமாக இருப்பதால் இந்த ஜாதகர் கண்டிப்பாக காலம் முழுக்க பணக்காரராகத்தான் இருப்பார் என்பது பொதுவான தகவல். மற்றபடி தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்களில் வேறுபாடு இருக்கும். நன்றி, வணக்கம்.